Wow, very nice, very nice, wonderful. நிறுத்துங்கடா, நீங்கள் உங்க வாசிப்போம். ராணி கடுப்பாயிருவேன் ராணி இனிமேலு.
ஏன் ஏன் இல்ல வாய்க்கால என்ன தகராறுன்ற?
உனக்கு எனக்கு வாக்கிய தகராறா? அங்கிட்டே என்ன நாட்டிக்கிட்டே இருக்கே ராணி.
இஷ்டம்னா உழுக வேண்டிய, இல்லைன்னா பைய.
ஒரு மாசமா அண்ணே விரதம் இருக்க ராணி.
எந்த கோயிலுக்கு? சும்மா பொய்யெல்லாம் சொல்லாத.
உண்மையுமே
நேத்து நீனு நான் நல்லா பேசிக்கிட்டேன், என்ன விரதமா இருக்கிறீங்க?
இருவரேன் இருதலை முனிக்கு விரதம் இருக்கேன் அண்ணே.
முனி அடிச்சிருச்சா? முனி அடிச்சிருச்சா? அதுல
அது அடிச்சு 4 வருஷம் ஆச்சு. அண்ணே விரதம் இருக்கேன். இங்கிட்டு திரும்பி ஒரு ஆட்ட ஆட்டினாலும் அண்ணன் ஜீவ சமாதி ஆவே.
நல்ல வேலை நீ யாபகப்படுத்தின.
அங்கிட்டே திரும்பி
நான் இங்கிட்டு திரும்பி ஆட்டுறேன். எனக்கும் மாமாவுக்கும் அடுத்த வருஷத்துல பொம்பளை புள்ள பிறக்கும். எப்படி இருக்கணும் பாரு, ஒரு ரூபாய சீண்ட முடியாது. அந்த அளவுக்கு பத்தினியா இருக்கும் புள்ள.
கல்யாண வேலை என்ன? கல்யாணமே ஆகல, அதுக்குள்ளேயும் புள்ள வரணும் போயிட்டிய.
கல்யாணம் முக்கியமா புள்ள வைக்கிற முக்கியமா?
இப்ப கல்யாணம் எங்க நடத்துவீங்க?
கல்யாணம் அப்புறம் பாத்துக்கலாம், புள்ளைய வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம்.
கல்யாணம் ரெடி பண்ணட்டுமா? கல்யாணம்
கல்யாணமா? உன் சார்பா எனக்கு கல்யாணம் ரெடி பண்றேன்னு சொல்லும் போது என்னது சுடுகாட்லையா?
சுடுகாட்டில் நடத்தி வைக்கிறேன். ஆமா.
ஏற்கனவே அந்த எரிஞ்சு போன மாதிரி தான் இருக்காரு, மேற்கொண்டு சுடுகாட்டுல பண்றேன்ற.
இல்ல ராணி, பெரியவர்கள்லாம் உங்களுக்கு நல்லாசி பண்ணுவாங்க, ஆசீர்வாதம்.
உங்களை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்கேன். சுடுகாடுங்கிறத தப்பா நினைக்காதீங்க, நீங்க பொணங்கிறத தப்பா நினைக்காதீங்க. இல்லைங்க, அவ்வளவு அழகா இருக்கீங்க. ஆமா,
மச்சா ஜீவ சமாதி ஆயிட்டா.
அப்படி சொல்லாதீங்க, ஆவி மாறி நல்லா இருக்கா? மிருதங்கட்டை அடிக்கிற மாதிரியே அடிக்கிற.
காதல இடி உழுவ குத்துன்னா இப்படி குத்தணும்.
இன்னும் நல்லா குத்துவே, கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
கம் here.
நல்லா படுக்க போட்டு நல்லா குத்துவேன். ஆட்டம் பயங்கரமா. அந்த மாதிரி பாம்பு டான்ஸ் எல்லாம் ஆடுவேன் தெரியுமா?
பாம்பு டான்ஸ் ஆடுவியா ராணி?
ஆடுவேன். இப்ப ஆடுறது இல்ல பாம்பு டான்ஸ்.
ஏம்மா பாம்பு எந்திரிக்காதா?
இல்ல, மாமாவுக்கு பாம்பு எந்திரிக்கலைங்கிறது அடுத்த விஷயம். இப்ப நான் பாம்பு ஆடினா இப்பெல்லாம் எந்திரிக்க முடியல, குப்புறவே படுத்துறேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து பாம்பு ஆடுங்களேன், நல்லா இருக்கும்.
பாம்பு ஏற்கனவே அது கண்டங்கருவ மாதிரி தான் இருக்கு. நீ
சார பாம்பு.
Oh yeah, I love you teacher Gayathri.
ஏய், நான் வந்திருக்கேன், காயத்ரியை கூப்பிடுறேன். போன் நம்பர் வேணுமா வேணாமா?
Correct பண்ணி விடு.
சந்தேகப்படுறீங்களா? நம்ம ரெண்டு பேரும் கரகாட்டத்துக்கு போறோம். நீங்க டவுசரோட ஆடுறீங்க, நான் ஜட்டியோடையும் பாடியோடையும் ஆடுறேன்.
நான் முண்டமா ஆடுறேன்,
விளங்குமா கரகாட்டம்? எப்படியா விளங்கும்?
அப்படித்தான் இருக்கா.
நான் இப்படி ஆடி நீங்க ரெண்டு பேரும் அப்படி ஆடினீங்கன்னா நல்லா இருக்கும்.
I want revenge.
இந்த கேமராமேனவே கூட்டிட்டு போவோம், எடுத்து போடட்டும்.
டே பாண்டி கேள்றா.
உங்கள்கிட்ட எல்லாம் வரலாம்னு நினைக்கிறேன். வரவா?
அதுக்கு தானே 10 மணில இருந்து உட்கார்ந்துருக்கேன். வா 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 வா, பஞ்சு கொடியே வா வா.
வண்ண நிலவே வா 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 வா, பாலு செம்பை தூக்கி கொண்டு இதோட வா.
இந்த கப்ளிங் மண்டைய முதல்ல கூட்டிக்கிட்டு வா, வீட்டுல விருந்து வைக்கிறேன்.
சும்மா இரு, அவருக்காண்டி நான் வந்து சரக்கே வாங்கி வச்சிருக்கேன். பால் செம்பெல்லாம் கொடுக்கறது இல்ல, மல்லாக்க போட்டு நான் சரக்க வாயிலே ஊத்தி விடுவேன். ராவாவே நீங்க குடிக்கிறீங்க, மடக்கு மடக்கு மடக்குன்னு
நான் தெரியாம பால்டாயில் ஊத்திடுவேனா?
செத்துருவாரு. ஆமா, நீ என்ன இப்படி பேசுற?
என்ன எதுக்கு அவசரமா பேசிட்டு இருக்க?
ஐயா, நல்ல விஷயமா பேசு.
வர்ற வச்சாலும் கோவரதியா
நம்ம ரெண்டு பேரும் புள்ள பிறகுறோம், பொம்பளை புள்ளைய பெக்குறோம். ஒரு புள்ளையும் சீண்டாது. உன்னைய மாதிரியே இருந்தா
பொட்டை குட்டியா ஒண்ணு கொடுங்க என்கிட்ட. ஒரு பொட்டை குட்டி.
என்னைய மாதிரியா எப்படியா பிறக்கும்? உனக்கு பிறந்தா எப்படி என்னைய மாதிரி பிறக்கும்? மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற, நீ முத்தந்தர போற.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
ஓடுறா ஏ மல்லி இப்ப வச்சு வச்சு வாடுது. பத்தல பத்தல இன்னும் வேகமா.
மாமா, இப்பவே நீ ட்ரைனிங் எடுத்துக்க. இந்த மாதிரி ஸ்பீடா இருக்கணும் எல்லாத்துலயும். ஆமா, இல்லைன்னா நான் உன்னை கொண்டு வருவேன்.
சேது செத்துட்டான்டா.
நான் மாமா காட்டி பல கற்பனையோட இருக்கேன்.
நான் சேதுவ சொன்னேன்.
முதல்ல உங்ககிட்ட வந்துடுறேன், கடைசியா நான் மாமாட்ட போறேன்.
அவர் யாருமா உனக்கு? அப்பா.
அப்பாட்ட போய் முதல்ல எல்லாத்தையும் சொல்லிட்டு முதல்ல அப்பாட்ட பழகிக்கிறேன், அப்புறம் மாமாட்ட போறேன்.
நல்ல குடும்பம்.
சந்தேகப்படுறீங்களா?
ராணி இங்கிட்ட அப்பா, சென்ட்ரல் அண்ணன், அங்கிட்டு மாமா, அங்கிட்டு தாத்தா.
மாமா நமக்கெல்லாம் மாமா அவர்தான். இன்னும் ரொம்ப முக்கியம்
ராணி நமக்கு மட்டும் இல்ல, ராதாகிருஷ்ணனுக்கு எல்லாத்துக்குமே மாமா தான்.
மாமா. வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியே சொல்லலாமா?
மடிச்சு கொடு மானே, மத்தத வெளிய சொல்ல மாட்டேன்.
போறா.
இப்ப நான் மாமா கிட்ட போலான்னு நினைக்கிறேன்.
மாமா கிட்ட எப்படிமா போற?
நல்லா போலான்னு நினைக்கிறேன். நீங்கெல்லாம் பொறாமப்படக்கூடாது. மாமா ஸ்பீடா இருக்கணும். நீ செய்யறது எல்லாமே வெளியில தெரியணும்.
ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு மச்சான்.
இல்ல லைட் ஆஃப் பண்ணா மட்டும் தெரியவா போறாரு? ஏயா நீ வேற. மாமா உங்களுக்காண்டி நான் மல்லாக்க படுத்து கூட ஒரு பாட்டு யோசனை பண்ணியிருக்கேன்.
மல்லாக்க படுக்கும் போது அண்ணனை கூப்பிடவே இல்லை.
சந்தேகப்படுறீங்களா? குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாம தான் போனீங்களே மாமாவே, என் மாமாவே.
ராசாவே ஏ மாமாவே
மாட்டேன் மாட்டேன்னு மாட்டேன் மாட்டேன்னு மாட்டிட்டாலும் பொழந்து.
ராணி, என்னைக்கு நீ குத்த சொல்லி என் மச்சான் குத்தாம இருந்திருக்காப்ல? வேலை
என்னைக்கு என் குத்தி இருக்காப்புல இருந்தாலு
பெருத்த அவமானம் மச்சான்.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாம தான் போனீங்களே மாமாவே, என்
ஏ மாமாவே, ஏ மாமாவே, அங்கிள்.
சிரிக்கிறாப்புல. எனக்காண்டிதான் அவரு வாழ்றதே, எனக்காண்டிதான். உடல் உயிர் எல்லாம் எனக்காண்டிதான். மயிர் மட்டை எல்லாம் எனக்காண்டிதான்.
மயிரே இல்லையே.
அதனாலதான் அவரை பத்தி பெருமை. மாற்றேன் மாற்றேன்னு சொல்லி போட்டு மாட்டா மாத்தா மோனிகளே மாமாவே ஏம்மா.
ஏ மாமாவே.
என்ன அவருக்கு என்ன சங்கா ஊதுற?
மாறுது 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 மாறுது, ரயில் தடம் மாறிடுச்சே.
அதெல்லாம் எங்க மாமாவை கிளப்பி விட்டுருக்கேன். சும்மா இல்ல, ரெடி ஆகுற. இவரை கல்யாணம் பண்ணோம்னா நான் 2 கவுளி வெத்தலை வாங்கணும், பாட்டில் ரெடி பண்ணணும்.
ஆமா, பாட்டில் எதுக்கு எச்சித்து போதானே.
போய் ரெடி பண்ணிட்டு வரேன். இல்லைன்னா அவசரத்துல என் மூஞ்சில துப்பி பாப்போம்.
உன் பெருமை பட்டி தொட்டியெல்லாம் பரகிருச்சு மச்சான். யக்கா, கம் ஆன். ஓ ஏ ஆத்தி.
ஹலோ.